Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுய இன்பத்திற்கு பிறகு இரத்தப்போக்கு ஏற்படுமா? அப்படி ரத்தம் வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஆணோ பெண்ணோ suyainbam செய்வது தவறான செயல் அல்ல. அதை சரியான பாதுகாப்பு இல்லாமல் அபாயகரமான முறையில் செய்வதே தவறு. ஏனெனில் அது உங்கள் ஆரோக்கியத்தை அல்லது அந்தரங்க பகுதியை பெருமளவில் பாதிக்கலாம். suyainbam குறித்த விவாதங்கள், கருத்துக்கள் சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. தங்களுடைய உணர்வுகளையும் விருப்பங்களையும் தேவைகளையும் பற்றியும் தெரிந்து கொள்ள ஒவ்வொருவருமே suyainbam செய்கிறார்கள். தங்களுடைய பாலியல் வாழ்க்கையில் பெறாத இன்பத்தை சுய இன்பத்தின் மூலம் பலர் பெறுகிறார்கள். எதுவுமே அளவோடு இருப்பதுதான் நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதற்கு ஏற்ப சுய இன்பத்தையும் அளவோடு தான் செய்ய வேண்டும். இல்லையெனில் அது உங்கள் பாலியல் வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். பல இளம் பெண்கள் மற்றும் ஆண்கள் தங்கள் உடலை ஆராய்வதற்காக suyainbam செய்கிறார்கள் என்ற உண்மையை நாம் புறக்கணிக்க முடியாது. அவர்கள் அதை பற்றி அரிதாகவே வெளியில் பேசலாம் என்றாலும் suyainbam உங்களை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லும் சூழ்நிலைகளையுமே உருவாக்கலாம். அதிர்ச்சி அடைய வேண்டாம். சுய இன்பத்திற்கு பிறகு இரத்தப்போக்கு ஏற்படுவதை பற்றித்தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த இரத்தப்போக்கு உங்களுக்கு அதிக பயத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் ஒரு மருத்துவரை அணுகி சரியான வழியில் சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். suyainbam என்பது பாலியல் தூண்டுதலுக்காக அல்லது பிற பாலியல் இன்பத்திற்காக ஒருவரின் சொந்த அந்தரங்க பகுதிகளில் பாலியல் தூண்டுதலை உள்ளடக்குகிறது. ஒருவரின் விரல்கள் அல்லது செக்ஸ் பொம்மைகள் உள்ளிட்ட பொருட்களை பயன்படுத்துவதையும் இது உள்ளடக்கியிருக்கலாம். சுய இன்பத்திற்கு பிறகு இரத்தப்போக்கு உங்களுக்கு ஏற்பட்டிருந்தால் வருந்துவதை விட பாதுகாப்பாக இருப்பது நல்லது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி வெளியில் கூறினால் என்ன நினைப்பார்களோ என்று பயம் கொள்வதை விட ஒரு மருத்துவரை சந்திப்பது சிறந்தது. சில பெண்கள் மிகவும் விழிப்புடன் இருப்பதால் சுய இன்பம் குறித்து சந்தேகம் இருக்கும்போது அவர்கள் மருத்துவர்களிடம் ஆலோசனை செய்கிறார்கள். suyainbam தொடர்பான பல கேள்விகள் பெண்களிடம் எப்போதுமே இருக்கும். ஏனெனில் இன்னும் பெரும்பாலான பெண்கள் suyainbam ஒரு பாவம் என நம்புகிறார்கள். suyainbam பற்றி விழிப்புணர்வு அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். இருப்பினும் பெண்கள் suyainbam செய்வது பாதுகாப்பானதா? suyainbam செய்வதற்கான சிறந்த நடைமுறைகள் என்ன? பயன்படுத்துவதற்கான சரியான தயாரிப்புகள், சுய இன்பத்தின் அதிர்வெண் போன்றவற்றை அறிய அவர்கள் விரும்பலாம். இப்போது சுய இன்பத்திற்கு பிறகு இரத்தப்போக்கு ஏற்படுவதை பற்றிய தகவல்களைத்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல போகிறோம். இப்போது சுய இன்பத்திற்கு பிறகு இரத்தப்போக்குக்கான காரணங்களை பார்க்கலாங்க. பிறப்புறுப்புக்குள் கீறல் ஏற்படுவதால் இரத்தம் வெளியேறலாம். உராய்வு, குறிப்பாக வறண்ட தன்மை மற்றும் பொருட்களின் பயன்பாடு இருந்தால் இரத்தம் வெளியேறலாம். யோனியை மென்மையாக வைத்திருப்பது, போதுமான உயவு பயன்படுத்துவது முக்கியம். யோனி வறட்சி கூட இரத்தப்போக்கை ஏற்படுத்தலாம். மாதவிடாய்க்கு இடையில் தற்செயலான புள்ளிகள் மற்றும் பிறப்புறுப்பு கருப்பை வாயில் தொற்று ஆகியவற்றாலும் இரத்தப்போக்கு ஏற்படலாம். இந்த இரத்தப்போக்கு வந்தால் அடுத்து என்ன செய்வது?
சுய இன்பத்திற்கு பிறகு ரத்தம் வெளியேறினால் சங்கடமோ வெட்கமோ பட வேண்டாம். உடனே மருத்துவரை அணுக வேண்டும். இரத்தப்போக்கு அதிகமாக இருந்தால், நிற்கவில்லை என்றால், வலி அல்லது துர்நாற்றம் வீசுதல் ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருந்தால் உடனே மகளிர் மருத்துவ நிபுணரை தொடர்பு கொள்ள வேண்டியது மிக முக்கியம். இதனால் இரத்த கசிவை தடுக்கவும் தொற்று நோய் ஏற்படுவதை தடுக்கவும் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். சுய இன்பத்திற்கு முன்பு கைகள் அல்லது பாலியல் பொம்மைகளை கழுவுதல், ஆணுறை அல்லது கையுறைகளை பயன்படுத்துதல், நகங்களை வெட்டுதல், கூர்மையான செக்ஸ் பொம்மைகளை பயன்படுத்தாமல் இருப்பது, உராய்வுகளை தவிர்க்க லூப்ரிகண்ட்டுகளை பயன்படுத்த வேண்டும். பாதுகாப்பான உடலுறவு கொள்வதை உறுதி செய்ய வேண்டும். எனவே பெண்களே, சுய இன்பத்திற்கு பிறகு இரத்தப்போக்கு மற்றும் பிற சிக்கல்களை தவிர்க்க சரியான விழிப்புணர்வுடன் சுய இன்பத்தில் ஈடுபடுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.